என்பது வந்து அண்டம்னு சொல்லலாம். அதாவது என்னன்னா அதுதான் வந்து அதாவது பல வால்மண்டலங்களை, பால் மண்டலங்களை, வளிமண்டலங்களை அடக்கிய பல உலகங்களுக்கு பல உலகங்களை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மகாசக்தி அப்படின்னு சொல்லக்கூடியதான் பிரபஞ்சம்னு சொல்லலாம். அண்டம்னு சொல்றது அதுதான். அப்ப அண்டத்தில் இருப்பது பிண்டம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அண்டம்ன்றது பிரபஞ்சம். அந்த அண்டத்தில் இருக்கிறது ஒரு சின்ன பிண்டத்துல இருக்குன்றாங்க. அப்ப அந்த பிண்டம் என்பது நம்மளுடைய உடல், நம்மளுடைய உடம்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் பார்த்தீங்கன்னா நமக்குள்ளேயும் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து அது வந்து மேக்ரோ யூனிவர்ஸ், நம்ம வந்து மைக்ரோ யூனிவர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறத பற்றி தான் நம்ம நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போது அதுவும் யூனிவர்ஸ் தான், இப்போ நம்மளும் யூனிவர்ஸ் தான். அப்போ இந்த யூனிவர்ஸ் அந்த யூனிவர்ஸோட எப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை வேணும். ஆனால் நம்ம வந்து நம்புறது இல்லை. அதாவது பிரபஞ்சம்னு ஒன்று தனியாக இருக்குது, ஆனால் நம்ம வந்து சாதாரண ஒரு மனிதன், இது சாதாரண ஒரு உடல், இது சாதாரண ஒரு மனம், இது சாதாரண ஒரு ஆத்மா இப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரபஞ்சம் பற்றிய புரிதல் உங்களுக்கு வரவே வராது. இந்த நல்ல நேயர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, நம்மளே ஒரு பிரபஞ்சம். இதை முதல் முதல் 100% உங்கள் ஆழ் மனதில் நீங்கள் எப்போ நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் பிரபஞ்சம் என்ற அறிவே வந்து உங்களுக்குள்ள ஏற்படும். அதை பற்றியான புரிதல் உங்களுக்கு ஏற்படும்.